அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு ஒரு ஜாதகத்தில் தசையோ புத்தியோ நடத்துது, அல்லது ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு எந்த தசை நடந்தாலும் இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆறு எட்டு பன்னெண்டுலேயே மேக்சிமம் அதிகமான கிரகங்கள் மாட்டிக்கும். அப்போ ஒரு தசையில் ஒம்பது புத்தியில் சுய தசையில் சுய புத்தி தவிர மற்ற எட்டு புத்தியில் எல்லா கிரகமுமே மேக்சிமம் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருடைய தசா புத்தி எந்த பலனை செய்யும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அப்போ இந்த மாதிரி அமைப்புடைய ஜாதகர் சில பேர்த்துக்கு வருதுன்னா அது உண்மையிலேயே கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். காரணம் என்னென்னா, எந்த தசா புத்தி நடந்தாலும் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து யாருக்காவது சில பேர்த்துக்கு இந்த மாதிரி அமையிறது உண்டு. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களை.